சவுக்கு சங்கர் வந்து நையாண்டி பேசுறது, நக்கல் பேசுறது, ஒருத்தங்களை ரொம்ப அடிமட்ட தனமாக பேசுறது, இந்த மாதிரி வேலைகளை தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ ஒரு பெண் அதிகாரியை வந்து போலீஸ் அதிகாரியை இருக்கக்கூடிய ஒரு பெண் அதிகாரியை வந்து ரொம்ப அவதூறாக பேசியிருக்காரு. அதனால வந்து அவர் மீது புகார் எழுப்பப்பட்டு சைபர் கிரைம் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, கைது பண்ணியிருக்கிறாங்க. சவுக்கு சங்கர் வந்து ஸ்ரீமதியை கூட ரொம்ப அசிங்க அசிங்கமாலாம் பேசினார். அது மட்டும் இல்லாத ஒரு பெத்த தாய் என்னுடைய அழுகியை வந்து எவ்வளோ கிண்டல் அடித்தார். அந்த அம்மா வந்து உண்மையிலுமே அழுவ கிடையாது, அது கண்ணில் கிளிசரை ஊற்றிக்கிட்டு அழுவுது அப்படி இப்படின்னு எவ்வளோ அவதூறுகள் பேசினார். இந்த மாதிரி வந்து அவர் என்ன மட்டும் இல்லை, இன்னும் இப்போ போலீஸ் அதிகாரிகளை மட்டும் இல்லை, இந்த மாதிரி தொடர்ந்து அவதூறு பேசிக்கிட்டு வந்தார். அதுக்கான தண்டனை தான் இன்னைக்கு அவருக்கு கிடச்சிருக்கு. அதே போல் யூடியூப்பு அப்படின்ற ஒரு பெயரில் ஒரு புறம்போக்கு நாய், ஒரு பரதேசி வந்து கேடிவி சேனல் கார்த்திக் பிள்ளை அப்படின்ற அந்த குரங்கு பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அவதூறு பேசிக்கிட்டு வரான். அதாவது எப்படியாப்பட்ட பத்திரிகை, நக்கீரன் பத்திரிகை எவ்வளோ உண்மைகளை அவங்க வெளிக்கொண்டுகிட்டு வந்திருக்காங்க, எவ்வளவு நீதிக்கு துணை போயிருக்கிறாங்க, எத்தனையோ அநீதிகளை வெளியில் கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. இப்படி வேலை பார்க்கக்கூடிய ஒரு பத்திரிகையை வந்து ரொம்ப வந்து அவரை மட்டம் தட்டி பேசுவான். அப்புறம் பார்த்தீங்கன்னா விசிகா கட்சி தலைவர் நம்ம அண்ணன் திருமாவளவன் அண்ணனை பார்த்தீங்கன்னா ரொம்ப அவதூறாக பேசுவான். அவன் வாயில இந்த வார்த்தை தான் இல்லை அந்த மாதிரி பேசுவான். இதே போல் வக்கீல்களை பேசுவான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஐயா பாப்பா மோகன் ஐயா அவர்களை வந்து அவர் வந்து பீஸு பிரச்சனை வரல அப்படி இப்படின்னு தரங்கட்டு பேசுவான். இவன் வந்து பார்த்தானா ஐயா வந்து இது நாள் வரைக்கும் என்னை மாதிரி ஏழை மக்களுக்கு, எனக்கு மட்டும் இல்லைங்க, என்னை மாதிரி எத்தனையோ ஏழை மக்களுக்கு வாதாடி இருக்காரே தவிர யாருக்கிட்டேயும் வந்து அவர் கை நீட்டி காசு வாங்கினது கிடையாது. இந்த புறம்போக்கு நாயி உட்கார்ந்த இடத்துக்கிட்ட இருந்து அவதூறுகள் எந்த அளவுக்கு பேசணுமோ அந்த அளவுக்கு பேசுவான். சவுக்கு சங்கரை வந்து ஒரு போலீஸ் அதிகாரியை தரக்குறைவா பேசினால தான், ஒரு பெண் அதிகாரியை பேசினால தான் இன்னைக்கு சைபர் கிரைம் நடவடிக்கை எடுத்திருக்கு. அதே சைபர் கிரைமை கிட்ட தான் நம்மளும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம் கடலூரில். இந்த மாதிரி அவதூறாக பேசிகிட்டு இருக்கிறான். பாப்பா ஸ்ரீமதியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவதூறு பேசுகிறான், தேவையில்லாத அசிங்கமான வார்த்தைகள்லாம் பாப்பாவை சொல்கிறான் அப்படின்னு என்னையும் வந்து தொடர்ந்து வாடி போடின்னு பேசுவான். அண்ணா தரங்கட்ட வார்த்தைகள்லாம் பேசுவான். என் பொண்ணுக்கு நான் அம்மாவே இல்லை அப்படின்லாம் அந்த நாதேரி பரதேசி சொல்லுவான். எங்கள் வீட்டுக்காரர் வந்து என் இவ் ராமலிங்கம் கிடையாது, அவருக்கு இன்ஷிலே வேற அப்பாவே வேற அப்படின்லாம் தரங்கட்டு பேசுவான். இந்த நாதாரியை விட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க நம்ம கடலூர் சைபர் கிரைம். அவன் மேலே வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கலை.
இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவன் எத்தனையோ நியூஸுக்குள்ளேயும் வந்து பொய் பொய்யா தான் சொல்லுவான். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சேலத்தில் வந்து ஒரு பையன் வந்து தன்னுடைய அப்பாவை எட்டி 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 உதைப்பான். எவ்வளவோ கொடுமைப்படுத்தி அவங்க அப்பாவை கொலை பண்ணியிருப்பான். இந்த வீடியோ வந்து உலகம் ஃபுல்லாவுமே பரவுச்சு. ஆனால் அந்த நாதேரி மட்டும் என்ன பேசுவான், அந்த அப்பா வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு பொய் பேசுவான். இந்த மாதிரி ஒரு செய்தியை கூட மக்கள்கிட்ட உண்மையான செய்தியை கொண்டுட்டு போக மாட்டான். இவன் யாராவது காசு கொடுக்குறாங்களா அவங்களுக்காக ரெண்டு வீடியோ போடுவோம், நாலு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி போடுவான். இப்படி உலகமே பரவுன ஒரு நியூஸு, அந்த பையன் அவங்க அப்பாரை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறான், எப்படிலாம் அடிக்கிறான் அப்படிங்கிறது எல்லாருமே வீடியோ மூலம் பார்த்தாங்க. ஆனால் அந்த பரதேசி நாய் மட்டும் அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு அந்த பரதேசி நாய் பேசுவான். நான் இன்னும் எத்தனை பேர்த்த வந்து அவதூறுகள் பேசிக்கிட்டு இருக்கான், எல்லாரையும் தரங்கட்டு பேசிக்கிட்டு இருக்கான். இவனை வந்து விட்டு வச்சுக்கிட்டு இருக்குது இந்த கடலூர் சைபர் கிரைமு. நீதியரசர் ஆர்டர் போட்டும் அவன் மீது எஃப்ஐஆர் போட்டும் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு.
அதாவது கார்த்திக் பிள்ளை மேலே கையை வச்சா அது ரவிக்குமார் மேலேயே கையை வச்ச மாதிரி. ரவிக்குமாரை நாங்கள் யாரும் சீண்ட மாட்டோம், அவர் தான் இந்த தமிழகத்தின் முதல்வர், அவர் மேலே நாங்கள் கையை வைக்க மாட்டோம், இது முதல்வரோட கையாள் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்களா அந்த காவல்துறை என்னன்னு தெரியல. எதுக்காக இந்த கார்த்திக் பிள்ளையை விட்டு வச்சிருக்கிறாங்க?